நண்பர்களுக்கு வணக்கம். என் உயிர் போனாலும் சரி, என் தமிழ் உயிரை பாதுகாப்பேங்கிற வகையில் கடந்த ஏழு நாட்களாக பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கறிஞர்களுக்கும் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் முதல்ல என்னுடைய வீரம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தமிழ் மொழியை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக கொண்டு வருவதற்காக பல்வேறு வகையான போராட்டங்களை வந்துட்டு கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மீண்டும் ஒரு புரட்சி போராட்டத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கறிஞர் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் தற்போது தன்னையும் இந்த போராட்ட களத்தில் ஒரு போர் வீரராக இணைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் யாமறிந்த மொழிகளே தமிழைப் போல சிறந்தது இல்லைன்னு சொல்லியிருக்கக்கூடிய பாரதியாரோட வரிகளை தொட்டு பல வேடிக்கை மனிதரை போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற வகையில தன்னுடைய கர்ஜனையான குரலை வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு கேட்கிற வகையில இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உரையும் வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் எந்த ஒரு நிலை வந்தாலும் சரி, நம் தமிழ் மொழியை இந்த உயர்நீதிமன்றத்தில் நிலைநாட்டாம யாரும் இங்க பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே குறிக்கோளை மையப்படுத்தி இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டத்துறையை சார்ந்த மாணவர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு முதல்ல நம்முடைய ஒத்துழைப்பை முழுமையாக கொடுத்த தாய்மொழியை நம்முடைய வீடாக இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் கொண்டு வர வரைக்கும் நம்முடைய போராட்டம் ஓயக்கூடாது அப்படின்னு மாணவர்கள் கிட்ட தெரிவிச்சு கொண்டு.